நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரிவாச்சலம் குருபியோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீஸ்வரன் அடியன் எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் இந்த ஜோதிடர் லைன்ல இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன். நாங்கள் வந்து எல்லாருமே வந்து பரம்பரை ஜோசியர்கள், சரிங்களா? இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன். இப்போ இந்த ஜோதிடர் லைன்ல வந்து திருமண பொருத்தம், அப்புறம் ஜென்ரல்லு, அதுக்கப்புறம் வந்து சோழி பிரசன்னம் பார்க்குறோம், அருள்வாக்கு சொல்லுவோம், இந்த மாதிரி அப்புறம் நியூமராலஜி, ஜெம் ஸ்டோனு எல்லாமே பண்றோம் நம்ம.
இப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், என்ன பண்ணா அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும்?
கல்யாணம் ஆகலைங்கிறதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக நம்ம பார்க்க வேண்டும். அதாவது ஏழாம் வீட்டில் சனி பகவான் ராகு கேது இருந்தால் திருமணம் லேட் ஆகும். சூரியனும் புதனும் தனித்து இருந்தது அப்படின்னா கல்யாணமே ஆகாது. கல்யாணம் ஆகிறதுக்கு பரிகாரம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா கும்போணத்துல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல போயிட்டு பண்ணா தொண்ணூறு நாள்ல கல்யாணம் ஆயிடும். திருமணம் லேட் ஆகிறதுக்கு காரணம் பரம்பரை தான். அந்த பரம்பரையில யாருக்காவது திருமணம் லேட்டா ஆயிருக்கும். ஸோ இவங்களுக்கு லேட் ஆகும். அதான் திருமணத்துக்கு ரீசன் லேட் ஆகிறதுக்கு.
ஐயா, இப்போ இருக்கிற காலகட்டத்துல இப்போ ஒரு அவங்க ஒரு லேண்ட் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல முக்கியமா பார்க்க வேண்டியது எதுங்க? இப்போ ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா எந்த திசையில வாங்கணும், அதுக்கும் ஏதாவது ஜோதிட சம்பந்தம்?
ஆமாங்க, இருக்குங்க. அவங்கவுங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி திசை இருக்கு. இப்ப துலா ராசி நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்க மேற்கு திசை சூட் ஆகும். அதே மாதிரி மீன ராசி பாத்தீங்கன்னா தெற்கு திசை. அந்த மாதிரி அவங்களோட நட்சத்திரம் ராசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த இடத்த நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு ஒரு ராசி நட்சத்திரத்துக்கு இந்த திசைகள்னு இருக்கும்.
ஐயா, ஒருத்தருடைய ஆயுள் இத்தனை வருஷம்தான் அப்படின்னு சொல்ல ஜோதிடத்தை வச்சு சொல்ல முடியுமா?
சொல்லிடலாம். அதுல வந்து என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஜாதகம் வேலை செய்யும். கல்யாணம் ஆன பிறகு நம்ம மனைவி ஜாதகம் வேலை செய்யும். அதுக்கப்புறம் நம்மளோட பையனோட கையில தான் நம்ம உசுறு இருக்கு. பையனோ பொண்ணோ நம்ம குழந்தைங்க கையில தான் நம்ம உசுறு இருக்கு. குழந்தைங்களுக்கு கர்ம திசை வந்து சீக்கிரமா வந்துருச்சுன்னா நம்மளை அடிச்சிடும். அப்போ ஆயுள் பாகம் பார்க்கணுமா இருந்தா குழந்தைங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். திருமணம் ஆனவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு அவங்களோட ஜாதகம் வேலை செய்யும். அப்ப ஆயுள் இப்படி வச்சுதான் நம்ம தீர்மானம் பண்ணணும்.
இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஜோசியம் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சில தோஷங்கள் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமா,
உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, இதனால நீங்க கல்யாணம் ஆகாது, உங்களுக்கு இந்த தொழில் வராது அப்படின்னா இது உண்மையா? இந்த தோஷங்களை
தோஷங்கள் ஆஹ் சரி, நீங்க கேட்கறது நல்ல கொஸ்டின் தான். தோஷங்கள் வந்து பல வகையா இருக்கு. ஒரு தோஷம் ரெண்டு தோஷம் இல்ல, பல வகையான தோஷங்கள் இருக்கு. அதுல வந்து கொடிய தோஷம் எதுன்னா ரெண்டு தோஷம் தான் மெயின். ஒண்ணு பித்ரு தோஷம், இன்னொன்னு வந்து வந்து ஸ்திரீ சாபம், பெண் சாபம். இந்த ரெண்டு வந்து மிக கொடிய தோஷம். இந்த ரெண்டு தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்க குடும்பத்தை புரட்டி போடும்.
குலதெய்வம் எது என்று தெரியாமல் ஒருத்தர் சாமி கும்பிடலாமா? அப்படி கும்பிட்டா என்ன மாதிரியான பலன் வருமா, இல்லை பிரச்சனை வருமா?
குலதெய்வம் சில பேர், நிறைய பேருக்கு எனக்கு குலதெய்வம் வந்து தெரியறது இல்ல. குலதெய்வம் தெரியாம சாமி கும்பிடலாம். இப்ப குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணா, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பிரசன்னம் போட்டு பார்த்து கண்டுபிடிக்கலாம். இல்ல குலதெய்வம் எதுவே தெரியாம தவிக்கிறவங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு வீட்டுல வந்து ஒரு சின்ன படையல் போட்டா ஆறு மாசத்தை குலதெய்வத்தை காமிச்சு கொடுத்துரும்.
ஐயா, திருமணம் பொருத்தம் அப்படின்றாங்க, அப்படின்னா என்னங்க?
திருமண பொருத்தம், திருமண பொருத்தத்துல நீங்க பார்க்க வேண்டியது வந்து மெயினா வந்து மூணு பொருத்தம். அதாவது எதுன்னு கேட்டா கண பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். அதுல கண பொருத்தம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கண பொருத்தம்னா என்னன்னா மைண்டு, எல்லாத்துக்குமே நமக்கு மைண்டு ஒத்துழைச்சா அது மாத்திரம்தான் எல்லாத்துலயுமே நம்ம செயல்பட முடியும். அப்போ திருமண பொருத்தத்துல மிகவும் அவசியமான பொருத்தம் கண பொருத்தம்.
இந்த தினசரி பஞ்சாங்கம் அப்படின்றாங்க, கணித பஞ்சாங்கம் அப்படின்னா என்னங்கய்யா?
தினசரி
பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன, எதுக்கு பார்க்கணும்?
பஞ்சாங்கம் அப்படின்னா பஞ்சம்னா அஞ்சு, சரிங்களா? பஞ்சாங்கம் வந்து திதி, யோகம், கரணம்னு அஞ்சு இருக்கு பஞ்சாங்கம். நம்ம பஞ்சாங்கத்துல நம்ம எதுக்கு பாக்குறோம் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு என்ன திதிகள் என்ன இதுங்கன்னா ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு. திருக்கணிதம், வாக்கியம் இருக்கு. பாம்பு பஞ்சாங்கம் வந்து பழைய பஞ்சாங்கம், அது வந்து வாக்கியம். திருக்கணிதம்ங்கிறது வந்து மடத்து பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. அப்ப பஞ்சாங்கம் நம்ம எதுக்கு பாக்குறோம்னா, அதுல வந்து உங்களுக்கு உன்னிப்பா நம்ம நம்ம கரெக்டா இருக்கும் எல்லாமே, திதிகள் எல்லாமே சரியா இருக்கும். அப்ப பஞ்சாங்கத்தை பார்த்து நாழிகை, அந்த காலத்துல நாழிகை எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கலாம்.
ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான் அப்படின்றத சொல்ல முடியுமா? யோகங்கள் இருக்கா பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகம்?
கோட்டீஸ்வர யோகங்கள் இருக்கா அப்படின்னா உண்டு. அதுக்கு உண்டான கிரகங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க கோட்டீஸ்வர யோகம்னா உனக்கு என்னப்பா சுக்கரதசையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா சுக்கரதசை கொண்டு போய் உங்களை ரோட்ல நிப்பாட்டும். ஒருத்தர் கோட்டீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா அவன் ஜாதகத்துல சனி சுக்கிரன் சேர்ந்திருக்கணும். அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதி ரெண்டும் சேர்ந்திருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி சனி தசை தான் கோட்டீஸ்வரன் ஆக்குறது. சனி தசை, சனி புக்தி, ஏழு நாட் சனி, அஷ்டம தசை தான் ஒருத்தனை கோட்டீஸ்வரன் ஆக்குறது. சனி பகவான் கையில தான் இருக்கு.
ஒரு சில பேர் சொல்றாங்க இந்த ஜாதகத்துல குரு பயிற்சி ஆனா நீ பெரிய ஆள் ஆயிடுவப்பா அப்படின்றாங்க. அது உண்மையா?
அதாவது குரு பெயர்ச்சியானா பெரிய ஆளா ஆவீங்க அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அது வந்து அது வந்து இது வந்து வெறும் கோச்சாரம். குரு பெயர்ச்சி வந்து வெறும் கோச்சாரம். உங்களோட தசாபுக்திகள், இப்ப நடக்கிற தசைகள், உங்க ஜாதகத்துல வந்து குருவோட தன்மை எப்படின்னு ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர குருட்டாம் போக்க நீங்க கோட்டீஸ்வரர் ஆகணுங்கிறதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது, சொல்ல முடியாது.
ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி உட்கார்ந்துட்டாருன்னா என்ன செய்வார்?
அதாவது இந்த சனி பகவான் சப்ஜெக்டை எடுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த சின்ன வயசுல சனி வருது பாத்தீங்களா, அந்த இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு எல்லாம் புரட்டி போடும் கண்டிப்பா. ஒருத்தருக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல
சனி நன்மை பயக்குமா இல்ல தீமை பயக்குமா?
நன்மை தான் பயக்கும். முதல்ல வந்து உங்களுக்கு அனுபவம், அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கிற சனி வந்து தீமை இல்லை, உழைக்க வைக்க உங்களை புரட்டி போடும். அதே ஒரு ஐம்பது வயசுல ஒருத்தருக்கு சனி வருது அப்படின்னா ராஜயோகம். அது சனி பகவான் ரொம்ப நல்லவர்.
ஒருத்தர் பிறக்கிற நேரத்தை தவறா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
ஒருத்தரோட பிறக்கிற நேரத்தை தவறா சொல்லிட்டாங்க அப்படின்னா எல்லாமே மாறி போயிடும். இப்ப நான் சொல்றது, நீங்க ஒரு ஜாதகம் கொண்டு வரீங்க, பிறக்கிற நேரம் தப்பா இருந்தது அப்படின்னா லக்னமே மாறி போயிடும். அப்ப நான் சொல்றதுக்கும் உங்களோட பலனுக்கும் ஏடாகூடமா நடக்கும்.